ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த வீடியோ முழுவதுமாக பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோவோட ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்குது, நான் ஏதாவது கரெக்ட் பண்ணிக்கணுமா என்னங்கிறத நீங்கள் தான் எனக்கு சொல்லிக் கொடுக்கணும். கடந்த 5 வருடமாக நீங்கள் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் திருத்திக்கிட்டு நம்ம சேனலும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, நானும் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன், எல்லாமே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஃபேஸ் காமிச்சு இப்போ பேசுகிறது லைவ்ல வந்து பேசுவோம், அது வேறு. ஆனால் இப்போ வீடியோவாக வந்து யாருமே இல்லாமல் நான் பேசுவேன். இப்போ லைவ்லனா நீங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணுவீங்க, நான் அதை பார்த்துட்டு வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணும்போது அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வீடியோவாக ரெடி பண்ணி போடுறது இதுதான் முதல் டைமு. அதே டைமில் ரொம்ப ரியலாகவும் இருக்கணும். எப்படின்னா உங்கள்கிட்ட நேரடியாக நான் பேசுகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கன்வே பண்ண முயற்சி பண்ணி தான் ஒவ்வொரு வீடியோ இனிமேட்டு தரலான்னு இருக்கேன். அது அவுட்புட் எப்படி வருது, உங்களுக்கு வந்து அது கரெக்டாக வந்து நேரடியாக உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி உங்களுக்கு அந்த உணர்வு கொடுக்குதா இல்லையா, அது எல்லாமே நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். ஏதாவது திருத்திக்க வேண்டியது இருந்துச்சுன்னா திருத்திக்க நீங்கள் வந்து எனக்கு கற்றுக் கொடுக்கணும். சொன்னீங்கன்னா நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ இதே மாதிரி போடும்போது ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணாங்க, நீங்கள் வந்து கேமரா லென்ஸை பார்த்து பேச மாட்டீங்க, வேறு எங்கேயோ பார்த்துக்கிட்டு பேசுறீங்க, நேராக கேமராவை பார்த்து பேசுங்க, அப்போ தான் ஐ கான்டாக்ட் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிக் கொடுத்தாங்க ஒவ்வொருத்தவங்களும். அது மாதிரி சகோதரர்களும் நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தாங்க. வாய்ஸ் வந்து கொஞ்சம் கிளியராக பேசுங்க, கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க, கிளியராக, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு விஷயமா சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து தான் நான் என்னையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கிட்டு வரேன். அதே மாதிரி நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் கேட்டுக்கிறேன். சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறோம் எதை பற்றினா, நமக்கு வந்து ஒரு சில நேரங்களில் ஒரு சில துன்பங்கள், ஒரு கஷ்டங்கள் வரும்போது கூட நமக்கு ஏற்பட்ட அந்த அவமானங்கள், அதுக்கான பதில்களை வந்து அந்த கஷ்டம் வந்து நமக்கு வந்து பதிலாக வந்து கொடுக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு சின்ன கதையாகவே இதை வந்து சொல்லலாம். ஒரு ஆடு வளர்க்குறாங்க. ஆடுனா எப்படின்னா ஆட்டு பண்ணை, அதாவது ஒரு 50 ஆடு 100 ஆடு அந்த மாதிரி ஆட்டு பண்ணையாக வளர்ப்பாங்களா, அந்த மாதிரி ஆட்டு பண்ணை ஒருத்தர் வந்து வளர்க்குறாரு. அங்கே இருக்கிற ஆடுலாம் வந்து வளர்த்து அதை வந்து அவர் வந்து விற்கிறது தான் அவரோட தொழில். இப்போ ஆடெல்லாம் வந்து வளர்ந்து அது ஒரு ஸ்டேஜுக்கு வரணும், நல்லா வந்து வெயிட் இருக்கணும். நல்ல வெயிட் இருந்தால் தான் என்ன ஆகும், அது வந்து நல்ல விலைக்கு போகும். அப்படி ஒவ்வொரு ஆட்டுக்கும் வந்து போஷாக்கான புல், தீவனம், இது எல்லாமே என்னென்ன தீவனம் இருக்கோ எல்லாமே கொடுத்து நல்லபடியாக வளர்க்குறாரு. ஏன்னா நல்ல வெயிட் வரணும், எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ரொம்ப பராமரித்து வளர்க்குறாரு. அப்படி வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆடுக்கு மேலே அவரோட ஆட்டு பண்ணையில் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு ஆடு மட்டும் என்ன ஆகுது, ரொம்ப ஒல்லியாகவே இருக்குது. அது வந்து தசைப்பிடிப்பே இல்லை, வெறும் எலும்பா இருக்கு, எலும்பு தெரியுது, ரொம்ப லீனாக இருக்குது அந்த ஆடு மட்டும். மற்ற ஆடெல்லாம் வந்து நல்லா குண்டாக இருக்குது. அதனால இவர் என்ன நினைக்கிறாரு, இந்த ஆடு ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்ட ஆடாக இருக்கும் போல், இதுக்கு நம்ம என்னதான் சாப்பாடு போட்டாலும் இந்த ஆடு வந்து குண்டாவே ஆக மாட்டேங்குது, இந்த ஆடு ஒல்லியாகவே இருக்குது, இதனால நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா ஆடு வந்து நல்லா கறியாக இருந்தால் தானே, சதையாக இருந்தால் தானே அது வந்து விலை போகும். எலும்பாக இருக்கிற ஆடை யார் வாங்குவாங்க, யாரும் வாங்க மாட்டாங்களா. அதனால அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஆட்டுக்கு போகிற தீவனத்தை வந்து கொஞ்சம் மாற்றம் கொண்டுட்டு வர்றாரு. என்னன்னா, இந்த ஆடுனால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால இது எதுக்கு மற்ற ஆட்டுக்கு போகிற தீவனத்தையும் நம்ம இத்தனை மாசமாக போட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனால் இது ஒன்றும் உடம்பு வந்து தேர்ற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ஆடுகள் தின்னது போக மிச்சம் மீதி இருக்கும்ல, அதாவது மிச்சம் மீதி இருந்தால் மட்டும் அதுக்கு போட்டு போட்டு வளர்க்குறாரு. அந்த ஆடை வந்து புறக்கணிக்கிறாரு. அதுக்கும் வந்து உணருது, அது தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி அந்த ஆடு வந்து உணர ஆரம்பிக்குது. ஏன்னா இது மாச கணக்காக தீவனங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுத்துட்டு திடீர்னு ஒரு நாளில் மாறினா அந்த ஆட்டுக்கு புரியாமல் இருக்குமா? கண்டிப்பாக புரியும்ல. அந்த ஆடும் வந்து கொஞ்சம் மனசு வருத்தப்படுது. இப்படி இருக்கும்போது அந்த ஆட்டு பண்ணை இருக்கும்போது இவர் வந்து ஆட்டு பண்ணையை பார்த்துக்கிறது தான் இவரோட வேலை. ஆனால் அந்த டைமில் இவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் வீடு வரைக்கும் தண்ணி குடிக்கவோ இதுக்கோ ஒரு விஷயத்துக்காக போயிட்டு வர்றதுக்குள்ளே என்ன ஆகுது, ஒரு காட்டு விலங்கு வந்துடுது, ஒரு ஓநாய் வந்துடுது. ஒரு ஓநாய் வந்து அந்த ஆடுகளை வந்து பிடிச்சு வேட்டையாடி சாப்பிட்றதுக்காக 2-3 ஓநாய்கள் வந்து வந்துடுது. வரும்போது எல்லா ஆடுகளும் பயந்து அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிக்குது. அப்போ இந்த ஒல்லியா இருக்கு பாருங்கன்னா, அந்த ஒரு ஆடு மட்டும் பயப்படாம முன்னாடி வந்து நின்று எல்லா ஆடுகளுக்கும் பாதுகாப்பு அரணாக அந்த ஒரு ஆடு மட்டும் முன்னாடி வந்து நின்று சண்டை போட ஆரம்பிக்குது. எல்லா ஆடையும் எதிர்த்து சண்டை போடுது. முன்னாடி வந்து நின்று எல்லா ஓநாய்களுக்கும் ஒரு 4-5 ஓநாய் வந்திருக்கு. எல்லா ஓநாய்க்கும் வந்து இது வந்து ஈடு கொடுத்து இது ஒரே ஒரு ஆடு, வேற யாரும் கூட இல்லை. எல்லா ஆடும் பயந்து போய் பின்னாடி போய் எல்லாம் கத்திக்கிட்டு கிடக்குது. ஆனால் இந்த ஒரு ஆடு மட்டும் எல்லா ஆட்டையும் பாதுகாத்து ஒவ்வொரு ஓநாயும் முட்டி முட்டி சண்டை போடுது. அப்போதான் அந்த ஆட்டுப்பண்ணையோட உரிமையாளர் வராரு. வந்து பார்த்தா அவரும் பயப்படுறாரு. ஏன்னா 4-5 ஓநாய்கள் ஒரே நேரத்தில் வந்திருக்கு, இவரால் என்ன பண்ண முடியும், ஏன்னா இவரை கடிச்சிட்டா என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு இவரும் பயந்து போய் நின்று பார்க்குறாரு. ஆனால் இந்த ஒரு ஆடு மட்டும் தனியாக நின்று சண்டை போடுது, முட்டி முட்டி ஒவ்வொரு ஓநாயும் வந்து ஓட வைக்குது. அப்போதான் அவருக்கு வந்து புரியுது, இந்த ஆட்டோட முழு சக்தியும் அதோட எலும்புல தான் இருக்கு, அதோட எலும்புல தான் அதோட முழு சக்தியும் இருக்கு அப்படிங்கிறத அவர் வந்து புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஆட்டுக்கு கிடைச்ச மரியாதையே வேற மாதிரி ஆகிருச்சு. இந்த கதையின் மூலமாக நம்மளும் ஒரு சில விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கணும். நம்மளும் பல நேரத்தில் நம்மளை வந்து புறக்கணிக்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, அலட்சியப்படுத்துகிறாங்க. ஆனால் நமக்குன்னு ஒரு நேரம் வரும், ஒரு நேர காலம் வரும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா, அந்த ஆடு பொறுமையாக இருந்துச்சு, அந்த ஆடுக்கு தெரியாமையா இருக்கும், தெரிஞ்சிருக்கும். நம்ம இத்தனை நாளாக வந்து வீட்டில் இருக்கிற, அதாவது அந்த ஆட்டு பண்ணையில் இருக்கிற எல்லா ஆடையும் வந்து ஒரே மாதிரியாக பராமரிச்சுட்டு வந்த நம்மளோட முதலாளி இன்னைக்கு என்ன எஜமானர் என்ன பண்ணுறாரு, நம்மளை மட்டும் பாரபட்சம் காமிக்கிறாரு. சாப்பிட்ட அந்த இலைகளை கூட என்ன பண்ணுறாரு, மற்ற ஆடுகள் தின்ன மிச்சம் மீதி இலைகளை வந்து போட்டு வளர்க்குறாரு. அந்த ஒரே நாளில் எல்லாம் மாறுது. அப்போ அந்த ஆட்டுக்கோட மனசுக்கு தெரியாமையா இருக்கும், அதுக்கும் வலிச்சிருக்கும்ல. ஆனால் அப்போ கூட அது வந்து எப்போதும் போல தான் அந்த அன்போடு இருந்துச்சு. இது நம்ம முதலாளி, நம்மளோட எஜமானர், நம்மளோட குடும்பம், நம்ம தான் பாதுகாக்கணுங்கிற அந்த எண்ணத்தோட வந்து முன்னாடி வந்து சண்டை போட்டுச்சு. அதோட உண்மையான சக்தி என்னங்கிறது அந்த முதலாளிக்கும் தெரிய வந்தது, எஜமானருக்கும். அதே தான் நமக்காக ஒரு தருணம் வரும். இது குடும்ப விஷயமா இருக்கலாம், இல்லை நண்பர்கள்கிட்ட இருக்கலாம், சொந்தக்காரங்க கிட்ட இருக்கலாம், இல்லை நம்ம வேலை பார்க்குற இடத்துல இருக்கலாம், நம்ம சமூகத்தில் இருக்கலாம், இப்படி எங்கே வேணா இருக்கலாம். எங்கே ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து அலட்சியப்படுத்தப்படுவோம், அவமானப்படுத்தப்படுவோம். ஆனால் அப்போ எல்லாமே அந்த ஆடு பொறுமையாக இருந்துச்சு பாருங்க. அதே மாதிரி நம்மளும் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா நமக்கான சந்தர்ப்பம் கண்டிப்பாக வரும். அப்போ நம்மளை பற்றி இந்த உலகத்துக்கு, நம்மளை அலட்சியப்படுத்துகிறவங்களுக்கு தெரிய வரும். அவங்க நம்மளை இவங்களை போய் நம்ம அலட்சியப்படுத்திட்டோமே அப்படின்னு அவங்க வெட்கத்தால் ஊனி குறுகுவாங்க. அப்போ நமக்கான அங்கீகாரமும் அந்த உத்தரவாதமும் நமக்கு வந்து கிடைக்கும். கரெக்டாக நல்ல அந்த பேர் வந்து கிடைக்கும். நமக்கு கெட்ட பேர், நம்ம செய்யாத தவறுக்கு கெட்ட பேர், நம்ம வந்து நல்லா தான் இருப்போம், நம்ம நல்லா தான் ஒரு வார்த்தையை பேசியிருப்போம். ஆனால் அவங்க கேட்குறவங்க அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்மளை வந்து வேற மாதிரி போர்ட்ரேட் பண்ணுவாங்க. நீங்கள் இப்படி பேசுறீங்க, அப்படி பேசிட்டீங்க, சொல்லாத வார்த்தையை கூட சொன்னேன்னு சொல்லுவாங்க. காரண காரியமே தெரியாமல் நம்ம வந்து மன உளைச்சலுக்கு வந்து ஆளாவோம். அது எல்லாத்தையும் வந்து விட்டு தள்ளிட்டு யார் வேணால் என்ன வேணால் பேசிட்டு போகட்டும், எனக்குன்னு ஒரு காலம் வரும், நான் ஒழுங்காக தான் இருக்கேன், நான் உண்மையாக தான் இருக்கேன், என்ன புரிஞ்சிக்காமல் இருக்கிறது அவங்களோட தவறு, அவங்க என்னைக்காவது ஒரு நாள் புரிஞ்சுக்குவாங்க, அதனால அவங்க மேலே வந்து கோவப்படக்கூடாது. அந்த ஆடு வந்து கோவப்படலை, பொறுமையாக இருந்தது. அதே தான் நமக்கும் அந்த ஆடு மாதிரி நம்மளும் பொறுமையாக இருந்தோம்னா நமக்காக ஒரு நேரம் வரும். நம்ம யாரெல்லாம் இகழ்ந்து பேசுகிறாங்களோ, நம்ம யாரெல்லாம் தாழ்த்தி பேசுகிறாங்களோ, நம்ம எங்கெல்லாம் தலை குனிஞ்சு நின்னோமோ அங்கே தலை நிமிர்ந்து நிற்போம். இது நிச்சயமாக நடக்கும். அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை நம்மளோட சாயே வந்து உருவாக்கி கொடுப்பாரு. ஆனால் நம்ம செய்ய வேண்டியது முயற்சி பண்ணணும். அதாவது பொறுமை, நம்பிக்கை, அது வந்து சாய் வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்த தாரக மந்திரம். இந்த பொறுமைனா என்னன்னா, நம்ம எடுக்கிற முயற்சிகள்ல இருந்து கைவிடக்கூடாது. நான் நிறைய முயற்சி பண்ணிட்டேன், இருந்தாலும் வந்து நான் நினைச்சதை அடைய முடியலன்னு சொல்லிட்டு முயற்சியை ஒரு கட்டத்தில் வந்து நம்ம எல்லாரும் வந்து கைவிட்டுறோம். அதை கைவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பொறுமை அப்படிங்கிற வார்த்தையை வந்து சாய் வந்து உபயோகிக்கிறாரு. பொறுமைனா நம்ம வந்து எப்படி சும்மா அப்படியே இருக்கிறது கிடையாது. நம்ம கைக்கு உட்பட்டு, நம்ம சக்திக்கு உட்பட்ட விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும், தொடர்ந்து போராடி முயற்சிகள் செய்துக்கிட்டே இருக்கணும். அந்த முயற்சிகளை விடாத பொறுமை நம்ம கிட்ட இருக்கணும். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நம்ம சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவரு எனக்கு செஞ்சு கொடுப்பாரு, என்னோட குரு என் கூட இருக்காரு, அவரு என்ன வழிநடத்தி கொண்டுட்டு போவாரு, எனக்கு தேவையானதை அவர் செஞ்சு கொடுப்பாரு, என் எதிர்காலத்தை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டுன்னு நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். பொறுமைங்கிறதுக்கு ரெண்டு விளக்கங்கள் இருக்கு. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நம்ம வணங்குற நம்ம சாய்கிட்ட, நம்ம குரு கிட்ட ஒப்படைச்சிட்டு பொறுமையா இருக்கணும். நம்ம சக்திக்கு உட்பட்ட விஷயங்களை நம்ம முயற்சிகள் செய்துக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு கட்டத்திலையும் முயற்சிகளை விட்டுறக்கூடாது. முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா எந்த கடவுளாக இருந்தாலும் முதல் ஆளாக வந்து யார் முயற்சி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் துணையாக இருப்பாங்க. முயற்சியே எடுக்காம நம்ம நினைச்சது நடக்கணும்னா நடக்குமா? கண்டிப்பாக நடக்காது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், 10 பேர் வந்திருக்காங்க. ஆனால் அந்த 10 பேரில் வந்து இப்போ நம்ம வந்து ரொம்ப சாய் பக்தராக இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். சாய் பக்தரோ இல்லை சிவனை கும்பிட்றோமோ, கிருஷ்ணாவை கும்பிட்றோமோ, பெருமாளை கும்பிட்றோமோ, எந்த தெய்வத்தை வேணால் கும்பிட்றோங்களா, ரொம்ப தெய்வ பக்தி அதிகம். அங்கே இருக்கிறதே நம்ம தான் வந்து 3 வேளை வந்து ஆரத்தி காமிக்கிறது, காலையில் 4 மணிக்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நாமஜபம் பண்ணுறது, இப்படி எல்லாமே செய்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் நம்ம ஒரு இந்த இன்டர்வியூக்காக போகிறோம், அதுக்காக நம்ம படிக்கணும், ப்ரிப்பேர் பண்ணணும், இப்படி எதுவுமே நம்ம செய்யவே இல்லை. வெறும் சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு நான் வந்து எனக்கு அந்த வேலை கிடைக்கணும்னு நான் போகிறேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் மீதி உள்ள ஒரு 9 பேர், அதில் ஒரு 4 பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆவரேஜாக வந்து படிச்சுட்டு போகிறாங்க. மீதி உள்ள 4 பேர் 5 பேர் ரொம்ப அவங்களோட சக்திக்கு மீறி ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்காங்க. அந்த வேலையை நம்பி தான் அவங்களோட குடும்பமும் இருக்குது. நம்மளோட குடும்பமும், நான் இப்போ இன்டர்வியூக்கு போகிறேன்னா என்னோட குடும்பமும் அந்த வேலையை நம்பி தான் இருக்கும். ஆனால் அவங்க வந்து அந்த வேலைக்காக மிகுந்த வந்து முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் அவங்க சாமி கும்பிடுற அளவு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ரொம்ப கம்மியாகவே இருக்குன்னு வச்சுக்குவோம். ஆனால் அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. அப்போ நம்மளோட கடவுள் யாருக்கு வந்து உதவி செய்வார்? நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு போனேன், இது காலையில் வந்து ஆரத்திலாம் காமிச்சேன், நாம ஜபம் பண்ணேன், அந்த பூஜை பண்ணேன், இந்த பூஜை பண்ணேன், அது பண்ணேன், இது பண்ணேன், என்னென்னமோ சொல்லலாம். நிறைய பூஜைகள் தான் இப்போ இருக்குது. சாமி பேரை சொல்லி நிறைய பூஜைகள் இருக்குது. இது வேலை கிடைக்கணும்னா இந்த பூஜை, படிக்கணும்னா இந்த பூஜை, வீடு கட்டணும்னா இந்த பூஜை, அது இதுன்னு. ஆனால் நம்ம அதுக்கான முயற்சிகள் எடுக்காமல் இதை மட்டும் செஞ்சோம் அப்படின்னா கடவுள் நமக்கு வந்து உதவி செய்வாரா? ஒருத்தன் கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கானே அவனுக்கு வந்து உதவி செய்வாரா? கடவுள் இப்போ யாருக்கு உதவி செய்தால் அவர் நல்லவர்? நம்மளே அதை வந்து யோசிச்சு பார்த்துக்கணும். நம்ம முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம் நம்ம வீட்டில். அப்போ யாருக்கு வந்து உதவி செய்வார் கடவுள்? நல்லா கஷ்டப்படுறவங்களுக்கு தான் வந்து உதவி செய்வாங்க. அவரோட வேலையை யாரெல்லாம் அவங்களோட வேலையை ஒழுங்காக செய்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் வந்து ஜெயிப்பாங்க. அதை வந்து முக்கியமாக வச்சுக்கணும். அதோட சேர்ந்த ஆன்மீகம். இதில் அப்போ கடவுள் கும்பிட்றதுனால எந்த ஒரு பிரயோஜனமே இல்லையா? அப்போ சாமி கும்பிட்றோம், சாயை நம்புகிறோமே, அதனால எந்த பிரயோஜனமும் இல்லையா? அப்போ நாங்கள் நல்லா படித்தாலே, நல்லா முயற்சி செஞ்சாலே, நல்லா வேலை செஞ்சாலே வந்து எங்களுக்கு நல்லது நடந்துடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உங்களுக்கு வந்து இப்போ வந்து வரலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம அடையணும்னா 99% நம்மளோட உழைப்பு எவ்வளவுதான் கொட்டி கொட்டி நம்ம எலும்பா தேய்ச்சி ரத்தத்தை கொட்டி வேலை செஞ்சு வேர்வை சிந்தி உழைச்சாலும் கூட, இரவு பகல் பார்க்காம அந்த விஷயத்துக்காக நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் கூட, ஆனால் அந்த 1% 99% நம்மளோட உழைப்பு இருந்தாலும் 1% கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்ம நினைச்சது நடக்கும். அந்த 1%னு சொல்கிறோம் பாருங்க, அதுதான் வந்து என்ன சொல்கிறாங்க, லக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் ராசி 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 இல்லாதவங்க அது இதுன்னு சொல்கிறோம் பாருங்க, லக்கில் கிடைச்சிருச்சு. லக்கு கிடையாது, அவங்களோட தெய்வ பக்தி தான், தெய்வ பக்தி தான் அந்த லக்குங்கிற அந்த வார்த்தைக்கு வந்து அர்த்தம். சும்மா வந்து லக்குலலாம் வந்து விழுந்துடாது. தெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் தான் அந்த லக்கு கூட ஜாக்பாட் கூட வந்து அடிக்கும். ஆனால் அந்த ஜாக்பாட் அடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், உழைக்கணும். உழைச்சிக்கிட்டே இருக்கும்போது நம்ம திடீர்னு பார்த்தா ஒரு ஜாக்பாட் வந்து அடிக்கும். ஆனால் அதுக்காக நம்ம வந்து முயற்சியே பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் நம்ம மற்ற விஷயத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு நல்ல விஷயம் நமக்கு தேடி வரும். அப்போ நம்மளோட வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம எதுக்காக வேலை செய்கிறோமோ அதையும் நம்ம அடைவோம். அது இல்லாமல் கடவுளாக பார்த்து இன்னொரு பரிசையும் கொடுப்பாரு. என்னோட பக்தன், என்னோட சீடன், என்னோட அடியவன், இவன் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறான், அவன் வந்து இவ்வளோ அடையிறான், என் பங்குக்கு அவனுக்கு நான் ஏதாவது செய்யணுமேனு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், நம்ம விரும்புறதை விட தாண்டி இன்னொரு மடங்கையும் சேர்த்து கொண்டு வந்து கொடுப்பார். அதான் இரட்டிப்பு சந்தோஷம் வந்து கிடைக்கும். யாருக்கு இரட்டிப்பு சந்தோஷம் கிடைக்கும், இரட்டிப்பு வரம் யாருக்கு கிடைக்கும்? முயற்சி எடுக்கிறவனுக்கு தான் இரட்டிப்பு வரம் கிடைக்கும்.
கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு பொறுமையாக இருக்கணும். இரண்டு பொறுமைகள் இருக்குது. இப்போ இந்த இரண்டு பொறுமைகளை நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து நம்ம கைக்கு உட்பட்டு ஒரு சில விஷயங்களுக்காக நம்ம வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, அந்த முயற்சிகளை விடாமல் நம்ம என்ன பண்ணணும், தொடர்ந்து செய்துக்கிட்டே இருக்கணும். நம்ம இலக்கை நோக்கி நம்ம பயணம் செய்து கொண்டே இருக்கணும். எந்த ஒரு காரணத்துக்கும் நம்ம முயற்சி எடுக்கிறத ஒரு பொறுமைகள் வந்து விட்டுறக்கூடாது. அது ஒரு பொறுமை. இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள்லாம் ஒரு சில பிரச்சனைகள்லாம் நம்ம தீர்க்க முடியாத சிக்கல்களாக இருக்கும், உடல்நிலை சரியில்லாததாக இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணணும், நம்ம சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவரோட வழியில் அவரோட உதவி பிரசாதத்தை பயன்படுத்திக்கிட்டு நம்ம டாக்டர்கிட்ட போனோமா, ட்ரீட்மெண்ட் எடுத்தோமா, அவர் நம்ம உடல்நிலையை சரி செய்து கொடுப்பார் அப்படின்னு நம்ம நம்பணும். அப்புறம் குடும்பத்தில் இருக்க ஒரு சில பிரச்சனைகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மாறி ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொடுப்பாங்க. இந்த ஆடு கதை மாதிரி தான். அதெல்லாம் வந்து கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். நம்மளை சுற்றி நம்ம வந்து நம்ம திருந்தலாம், ஆனால் நம்ம சுற்றி இருக்கவங்க நம்மளால் திருத்த முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நம்ம பேச்சை நம்மளே கேட்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது நம்ம பேச்சை எப்படி மற்றவங்க கேட்பாங்க? கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சாய் வந்து உருவாக்கி கொடுப்பாரு. இந்த இரண்டு பொறுமைகளை நம்ம கடைபிடிச்சிக்கிட்டு நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம நம்பிக்கை, அதுதான் நம்பிக்கை. இந்த விஷயங்களை நம்ம கடைபிடித்தோம்னா என்ன ஆகும்? கண்டிப்பாக நல்லது நடக்கும். இப்போ நல்லதை நினைக்கணும், நல்லது நடக்கும்னு சொல்கிறோம். அப்போ இரண்டு நல்லது நினைக்கணும் அப்படின்னா நல்ல செயல், நல்லது நினைக்கணும்னா அடுத்ததான் என்ன பண்ணணும், நம்ம நல்ல செயல்களை செய்யணும். நல்ல செயல்களை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது வந்து நல்லா வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இதை தான் நம்மளோட சாயி நம்மக்கிட்ட வந்து எதிர்பார்க்குறாரு. வேற எதையும் அவர் எதிர்பார்க்கல. எனக்காக நீ அதை பண்ணு, எனக்காக நீ இதை பண்ணு, அதெல்லாம் எதுவும் இல்லை. நம்பிக்கையோட ஒரு பொறுமையாக இருக்கும். உன் வேலையை நீ பார்த்துக்கிட்டே இரு. அந்தந்த தருணத்தில் உன் வாழ்க்கையில் என்ன கிடைக்குதோ அதை அனுபவிச்சு வாழ். இன்னைக்கு ஒரு சாப்பாடு கிடைக்குதா, அந்த சாப்பாடு கிடைக்காம எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. கை கால்களோட நல்லா பேச முடியுது, இதுவே ஒரு மிக இறைவன் கொடுத்த ஒரு வரம். எவ்வளோ பேர் பேச முடியாமல் இருக்காங்க, கண் பார்வை இல்லாமல் இருக்காங்க. அதுக்காக நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக நம்ம குறைப்பட்டு போயிருக்கோம். ஆனால் உண்மையை சொல்ல போனால் அவங்க கூட வந்து கடவுளை நம்புகிறாங்க, உயர்ந்த இடத்துக்கு வந்து போயிட்டு இருக்காங்க, போராடி ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கை கால்கள் நம்ம நல்லா இருக்க மனிதர்கள்லாம் என்ன பண்ணாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்காக நொந்து போய் வேதனைப்பட்டுக்கிறாங்க. எனக்கு இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு சொல்லிட்டு. சின்ன சின்ன சந்தோஷத்தை அனுபவிச்சாதான் நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்குற பெரிய விஷயங்கள் நடக்கும். எல்லாமே தொடர்ந்து சீக்கிரமாகவும் நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும், ஒரு ஈஸியாக கிடைக்க வேண்டிய விஷயம் கூட நமக்கு தள்ளி போக ஆரம்பிக்கும். உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஆடு மாதிரி நம்மளும் பொறுமையாக இருப்போம். எங்கெல்லாம் நம்ம தலை குனிந்தோமோ, எங்கெல்லாம் உதாசீனப்படுத்துகிறோமோ அந்த இடத்துல நம்மளோட சாயி நம்மளை தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பாரு. ஆனால் அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் பொறுமையாக இருக்கேன். எல்லாமே சாய் பார்த்துக்குவார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பிடிக்கலனா என்ன பிடிக்கலையோ, என்ன கரெக்ட் பண்ணணுமோ அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் பிறந்தநாளோ பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நம்ம சாய் ஃபேமிலி சேனலில் வந்து நம்ம ஈவினிங் டைமில் கூட்டு பிரார்த்தனை பதிவு போடுவோம்ல, அதில் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம். அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். யார் யாருக்கெல்லாம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல சொன்னீங்களோ அவங்க எல்லாருக்கும் சொல்லிட்டோம். இனிமேட்டு உங்கள் வீட்டில் யாருக்காவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஏதாவது சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கிறவங்க நாளைக்கு பிறந்த நாள்னா, இன்றைக்கி வந்து 19ஆம் தேதி நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அதாவது நாளைக்கு 20ஆம் தேதி உங்களுக்கு பிறந்த நாள் அப்படின்னா, நீங்கள் 19ஆம் தேதி ஈவினிங் ஒரு 5 மணிக்கு 6 மணிக்கு ஈவினிங் டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மெசேஜ் அனுப்புங்க. யாருக்கு பிறந்த நாளோ அவங்களோட பேர், அவங்களுக்கு எத்தனாவது பிறந்த நாள், இதை வந்து மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. அதே மாதிரி யாருக்காவது வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லணும்னாலும் நீங்கள் வந்து சொல்லலாம். அவங்களோட பேர், கணவன் மனைவி இருவரோட பேரும் வந்து அப்புறம் வந்து எத்தனாவது திருமண நாள் இதை வந்து சொன்னோம் அப்படின்னா, நம்ம இங்கே துவாரகாமாயில சாமி கும்பிட்டுட்டு நம்ம சேனல்லையும் சொல்லி நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களும் பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க, வாழ்த்துக்களும் சொல்லுவாங்க. இதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப் நம்பர் இருக்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். என்கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் இல்லையேன்னு சொல்கிறவங்க, உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு 2-3 நாள் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதுக்குள்ளே ஏதாவது நீங்கள் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லலாம். ஆனால் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தனிப்பட்ட விஷயங்களை, குடும்ப விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன். நீங்கள் பகிர்ந்துக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு மேரேஜ் இன்விடேஷன் வந்து இங்கே பாபா கிட்ட வச்சு சாமி கும்பிடணும், துவாரகாமாய்க்கு வந்து வச்சு சாமி கும்பிடணும், பாபாவுக்கு வந்து இன்விடேஷன் அனுப்பணும் அப்படின்னா நீங்கள் என்கிட்ட பேசுங்க. நான் என்னோட அட்ரஸ் கொடுக்குறேன், ஷிரடி அட்ரஸ். நீங்கள் ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்புனீங்கன்னா நான் கொரியர் ஆஃபீஸ்லேருந்து வாங்கிட்டு வந்து துவாரகாமாயில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்டையும் சொல்லி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. இனிப்பு வாங்கி ஏதாவது கொடுக்கணும், ஸ்வீட் வாங்கி கோயில் கொடுக்கணும்னாலும் நம்ம வந்து கொடுத்து சாமி கும்பிடலாம். சரிங்களா? அந்த நம்பர் அந்த பர்பஸ்க்காக மட்டும்தான். இல்லை வேறு ஏதாவது சிலைகள் ஏதாவது வேணும், ஷிரடியிலேருந்து உங்களுக்கு ஏதாவது சச்சரிதம் புக்கு வேணும், வேறு ஏதாவது பூஜை சம்மந்தமான பொருட்கள் ஏதாவது வேணும்னா நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து கேட்கலாம் தாராளமாக. தனிப்பட்ட விஷயங்கள் மட்டும் அதில் கேட்க வேணாம், தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. தனிப்பட்ட குடும்ப விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு என்ன வேணுங்கிறது சாய்க்கு தெரியும். நான் உங்களுக்கும் சாய்க்கும் நடுவில் மீடியேட்டர் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.